அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு காலையில் ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டிக்கிட்டு இருந்தேன். சின்ன சின்ன கதைகள் இருந்து அதில் ஒரு கதை என் மனசை கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுச்சு. ஏன்னா அது வந்து ஒரு சமகால சம்பவத்துக்கு பொருத்தமானதாக இருக்கிறதால என் மனசை கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுச்சுங்க. அந்த கதையில் ஒரு மனிதன், ஒரு பெரிய பணக்காரன். ஆனால் அவனுக்கு மனசில் நிம்மதி இல்லைங்க. நேராக ஒரு துறவிக்கிட்ட போனான். அந்த துறவிக்கிட்ட போயிட்டு, ஐயா என் மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்குங்க. எல்லாமே இருக்கிறாங்க, என்னை சுற்றி சொந்தமெல்லாம் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஆனால் மனசு ஏதோ பாரமாக இருக்குங்க. என் மனசு பாரம் தீர்ற மாதிரி ஒரே ஒரு உபதேசம், அப்படி இல்லை ஒரு பேப்பரை எடுத்து கொடுத்தான். இதில் ஒரு வரி எழுதி கொடுங்க, இதை பார்த்து என் மனசு சங்கடத்திலிருந்து நீங்கள் தான் பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்தாங்க. அந்த துறவி அந்த பேப்பரை வாங்கினாருங்க. ஒரே ஒரு வரி எழுதி கொடுத்தார். அந்த வரியை இவன் பார்த்தான். பார்த்த உடனே கோவம் தலைக்கேறி போச்சு. அதில் என்ன எழுதியிருந்தாருன்னா, தந்தை இறக்கிறான், மகன் இறக்கிறான், பேரன் இறக்கிறான். இது இதை ஒரே வரியாக எழுதி வச்சிருக்காருங்க. இவனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. என்ன குருவே நீங்கள், நான் மன அழுத்தத்தில் இருக்கிறேன், எல்லா வசதியும் இருந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், நிம்மதி கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உபதேசம் எழுதி கொடுங்கன்னா இந்த மாதிரி எழுதியிருக்கீங்க அப்படின்னார். இதாயா உபதேசம் உனக்கு, உனக்கு எல்லா வசதியும் இருக்குது, இப்போ நீ எல்லாத்தோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க. தத்துவம் என்ன? நீ முதலில் இறக்க வேண்டும், உனக்கு பிறகு உன் மகன் வாழ்ந்து அவன் இயற்கையாக மரணம் அடைய வேண்டும், அதன் பிறகு உன்னுடைய பேரன் வாழ்ந்து மறைய வேண்டும். இது மன நிம்மதிக்கான வழி. போயா அப்படின்னு சொல்லி அந்த துறவி அனுப்பிட்டாருங்க. இது வந்து நிகழ்கால சம்பவம் ஒன்றோடு தொடர்புடையதுன்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா? என்னுடைய நண்பன் ஒருவர் ஏர் ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணுறாருங்க. ரிட்டையர் ஆகிட்டார், பதினஞ்சு வருஷம் ரிட்டையர் ஆகிட்டாருங்க. சமத்தியான காசு, நல்ல காசு சேர்த்துட்டார், நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாருங்க. திடீர்னு ஒரு நாள் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற அவருடைய மகன் ஆஃபீஸ்லேருந்து டூ வீலரில் ரிட்டர்ன் ஆகும்போது பள்ளிக்கரணைக்கிட்ட ஒரு ஃபேட்ஃபுல் ஆக்சிடெண்ட்டு, பையன் ஸ்பாட் அவுட்டு.
இதை பார்க்கறதுக்கு இவர் கிளம்பி ஓடுறாரு, பேரனை கூப்பிட்டுக்கிட்டு போறாருங்க. இவர் போன வேகத்தில் டூ வீலர் ஸ்கிட் ஆகி இவர் ஒரு பக்கம், பேரன் ஒரு பக்கம் விழுந்துட்டான். பேரன் போய் ஒரு கல்லில் அடித்தான், அவனும் செத்துட்டான். இப்போ அவர் என்ன நிலையில இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. சமீபத்தில் போன மாதம் கூட அவரை நான் போய் கோயம்புத்தூரில் ஒரு வீட்டில் சந்தித்தேன். சூனியம் பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்கார். இல்லாத வசதி இல்லைங்க, எல்லா வசதியும் இருக்கு கடவுள் புண்ணியத்தில். அவர், அவர் மனைவி, விதவையான அவரது மருமகள், இந்த மூணு பேர் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நல்லா பேசிக்கிறது கிடையாது, நிம்மதி இல்லை. ஒவ்வொருவரும் பிரம்ம பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் ஓடிவிட்டது. ஆறு மாத காலமாக அந்த குடும்பம் சபிக்கப்பட்ட ஒரு குடும்பமா இருக்கு. காரணம் என்ன? மரணம் மாறி வந்தது, மன மகிழ்ச்சியை திருடி கொண்டு விட்டது. இதைத்தான் அந்த துறவி அந்த ஒரே வரியில எழுதி கொடுத்தார். இது வாழ்க்கையின் தத்துவம் தானே. வாழ்க வளமுடன்.